பண்ணீங்கன்னா வெளியில அப்புறம் நாங்க
நாகராஜ், நாகராஜ், அப்பா, அவரை விட்டுட்டு உள்ள விடுங்கப்பா, அவர் எம்எல்ஏப்பா.
உங்களை கேக்குறேன், நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க.
இன்றைய தினம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை திமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க வந்த விசிக எம்எல்ஏ பாலாஜியை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறை மற்றும் விசிகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தான் ஒரு கூட்டணி கட்சி எம்எல்ஏ என்பதால் தன்னை மட்டும் உள்ளே அனுமதிக்குமாறு திமுக நிர்வாகிகளிடம் விசிக எம்எல்ஏ பாலாஜி கெஞ்சிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க திமுகவினர் கூட இந்த அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டார்கள். ஆனால் கூட்டணி கட்சியான விசிக எம்எல்ஏவை இந்த அளவு அசிங்கப்படுத்திய பிறகும் உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றால் இதனால் தான் விசிக என்ற கட்சியை Thirumavalan 2 சீட்டுக்கும் ரூபாய் 25 கோடி பணத்துக்கும் திமுகவிடம் அடமானம் வைத்திட்டதாக அரசியல் ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் ஸ்டாலின் இன்றைக்கு முதல்வராக இருக்க காரணமே பெரும்பாலான பறையர் சமூக மக்களின் வாக்குகள் தான். அப்படி இருக்க லட்சக்கணக்கான பறையர் சமூக மக்களின் வாக்குகளை பெற்று தந்த Thirumavalan உக்கு உதயநிதி கொடுக்கும் மரியாதை இதுதானா என்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனை போன்றே அண்மையில் கூட உதயநிதி ஸ்டாலினும் அமைச்சர் பொன்முடியும் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு Thirumavalan ஐ அசிங்கப்படுத்தும் விதமாக அவருக்கு பிளாஸ்டிக் சேர் போடப்பட்டதும் கவனிக்கத்தக்கது.